அறந்தாங்கி அருகே நரிக்குறவர் காலனியில் கடந்த 30 வருடங்களுக்கு முன்பாக கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகள் இடிந்து விழுவதால் அதனை அப்புறப்படுத்திவிட்டு புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்க முன்வராத அரசை கண்டித்து வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக சுவரொட்டிகள் ஒட்டி இருப்பதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த ரத்தினக்கோட்டை ஊராட்சி பகுதியை சேர்ந்தது கூத்தாடி வயல் கிராமம். கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் நரிக்குறவர் இன மக்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக அரசின் மூலமாக அனைவருக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வீடுகள் தற்பொழுது மிகவும் சிதிலமடைந்து இடிந்து கொட்டி வருவதால் அதனை இடித்துவிட்டு தங்களுக்கு புதிய வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று திமுக அரசின் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்துள்ளனர். ஆனால் அவர்கள் கொடுத்த மனுக்கள் மீது எந்தவித நடவடிக்கைகள் எடுக்காத திமுக அரசை கண்டித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாரும் வாக்களிக்கப் போவதில்லை என்று கூறி தேர்தல் புறக்கணிப்பு சுவரொட்டிகளை தங்கள் பகுதியில் ஒட்டி உள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரசு அதிகாரிகள் நரிக்குறவர் இன மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உத்தரவாதம் அளித்ததோடு தாங்கள் அனைவரும் தேர்தலை புறக்கணிக்காமல் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து சென்றதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஆனால் திமுக அரசின் மக்கள் பிரதிநிதிகள் யாரும் தங்களை சந்தித்து தங்கள் கோரிக்கைகள் குறித்து உத்தரவாதம் அளிக்காத நிலையில் கிராமத்தில் ஆலோசித்து தேர்தலை புறக்கணிக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். நரிக்குறவ மக்களின் இத்தகைய செயலால் அறந்தாங்கி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.